வணக்கம் நண்பர்களே, நம்ம Thenaliraman கதைகளில் அடுத்து பார்க்க போகிற கதை சூடு பட்ட அந்தணர்கள். நம்ம Thenaliraman கதைகளை தொடர்ந்து கேட்டுட்டு வரோம். இதோட பிளேலிஸ்டோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு அவருடைய அம்மா மேலே அன்பும் மரியாதையும் உண்டு. அம்மா மேலே அளவு கடந்த பாசம் வச்சுருந்தார். அவங்க அம்மாவுக்கு ரொம்ப வயசாயிட்டனால ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க. வைத்தியர் அழைச்சி தன்னோட அம்மாவோட உடல்நிலையை பரிசோதிக்க சொன்னாங்க. பரிசோதனை செஞ்ச வைத்தியரும் அவங்களோட அம்மா ரொம்ப நாள் உயிரோடு இருக்க மாட்டாங்க, சீக்கிரம் சிவலோக பதவியை அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அது கேட்ட மன்னர் ரொம்ப வேதனை அடைஞ்சார். மன்னரும் அவங்க அம்மா கிட்ட போய், அம்மா உங்களுக்கு சாப்பிட என்ன ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டார். அதற்கு அவங்க அம்மாவும் மாம்பழம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது மாம்பழம் கிடைக்கிற காலம் இல்லாதனால தன்னோட பணியாட்களை அனுப்பி இங்கிருந்தாவது மாம்பழம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டார். மாம்பழம் வந்து சேர்றதுக்குள்ளே அவங்க அம்மாவும் மரணம் அடைஞ்சிட்டாங்க. மாம்பழம் சாப்பிடாமே தன்னோட அம்மா மரணம் அடைஞ்சது கண்டு மன்னர் ரொம்ப வேதனை அடைஞ்சார். அதுக்கு பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனையில் இருந்த அந்தணருக்கு கிட்ட ஆலோசனை கேட்டார். பேராசை பிடிச்ச அந்தணர்களும் மாம்பழம் சாப்பிடாம அவங்க அம்மா இறந்ததுனால அவங்க அம்மாவோட ஆன்மா வந்து சாந்தி அடையாது, அதனால தங்கத்தாலான நூற்றி எட்டு மாம்பழங்களை செஞ்சு நூற்றி எட்டு அந்தணர்களுக்கு கொடுக்கணும், அப்படி கொடுத்தா அவங்களோட ஆன்மா வந்து சாந்தி அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். மன்னரும் அதுக்கு சம்மதிச்சு நூற்றி எட்டு மாம்பழங்களை தங்கத்தால் செஞ்சு அதை வந்து நூற்றி எட்டு புரோகிதர்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணார். அதை அந்த நூற்றி எட்டு அந்தணர்களும் வாங்கிட்டு சந்தோஷமாக அவங்க ம அரண்மனையிலேருந்து போனாங்க. இந்த செய்தி தெனாலிராமனை அடைஞ்சது. Thenaliraman அந்த அந்தணர்களோட இந்த வேலையை வந்து புரிஞ்சுக்கிட்டான். இதை கண்டு வேதனை அடைஞ்சான். இவங்களோட பேராசைக்கு தக்க பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லி காரியத்தில் இறங்கினான். அதன்படி Thenaliraman அந்தணர்களை போய் சந்திச்சான். அவங்க கிட்ட, என்னோட அம்மாவுக்கு வந்து திதி வருது, அதுக்கு எல்லாரும் என் வீட்டுக்கு வந்து புரோகிதம் பண்ணி தரணும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த அந்தணர்களும் சந்தோஷமா, நீ போ Thenaliraman, அங்கே வரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதன்படியே அந்த அந்தணர்கள் Thenaliraman வீட்டுக்கு போனாங்க. தெனாலிராமனும் அவளை வரவேற்று உட்கார செஞ்சு உபசரிச்சான். அப்புறம் கதவு தாள் போட்டு பூட்டிக்கிட்டான். ஏற்கனவே நல்லா பழுக்க காய வச்சிருந்த கம்பி எடுத்து ஆள் ஆளுக்கு ஒரு சூடு போட்டான். சூடு போட்டோன்னே எல்லா அந்தணர்களும் ஐயோ அம்மான்னு கத்திட்டு மன்னர்கிட்ட போய் முறையிட்டாங்க.
இதை பார்த்த மன்னரோ Thenaliraman மேலே ரொம்ப கோவப்பட்டார். தன்னோட பணியாட்களை அனுப்பி Thenaliraman எங்கே இருந்தாலும் இழுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். தெனாலிராமனையும் அரண்மனைக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. Thenaliraman பார்த்த மன்னர், ஏனடா இப்படி புரோகிதர்களுக்கு வந்து இப்படி சூடு போட்ட அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு தெனாலிராமனும், மன்னாதி மன்னா, நீங்கள் என்னை மன்னிக்கணும், நான் சொல்லுவதை கவனமாக கேளுங்க. என்னோட அம்மா வந்து உடல்நலம் சரியில்லாம இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து வலிப்பு நோய் வந்துருச்சு. அந்த வலிப்பு நோய்க்கு வைத்தியர்கள் வந்து சூடு போட்டால் சரியாயிருன்னு சொன்னாங்க. நான் சூடு போடுறதுக்கு முன்னாடி என்னோட அம்மா இறந்துட்டாங்க. அதனால் என்னோட ஆன் அம்மாவோட ஆன்மா வந்து சாந்தி அடைய சாந்தி அடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சாந்தி அடையணும்னா நூற்றி எட்டு புரோகிதர்களுக்கு வந்து சூடு போடணும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொன்னாங்க. அவங்க சொன்னபடியே நான் பூ அவங்களுக்கு வந்து சூடு போட்டேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டான். இதை கேட்ட மன்னரோ, என்னடா Thenaliraman முட்டாள்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். இல்லை அரச, விளக்கமாக சொல்கிறேன், கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொன்னான் Thenaliraman. இதுக்கு முன்னாடி தங்களோட அம்மா வந்து மாம்பழம் சாப்பிடாம இருந்தனால அவங்களோட ஆன்மா சாந்தி அடையாது, நூற்றி எட்டு தங்க மாம்பழம் செஞ்சு நூற்றி எட்டு அந்தணர்கள் கொடுத்தா அவங்க அம்மா ஆன்மா சாந்தி அடைஞ்சிரும்னு சொன்னாங்களே, ஞாபகம் இருக்கா? அதன்படி தான் நானும் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். எங்கள் அம்மா வந்து வலிப்பு நோயினால் சூடு போட முடியாதனால அவங்க இறந்து போயிட்டாங்க. அதனால தான் நான் நூற்றி எட்டு அந்தணர்களுக்கு வந்து சூடு போட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னான் Thenaliraman. இதை கேட்ட மன்னர் கோபத்தில் தன்னை மறந்து சிரிச்சிட்டாரு. தெனாலிராமனை பாராட்டினார். அந்தணர்களோட பேராசையை வந்து சரியான முறையில் எடுத்து சொன்னதுக்காக அவர் வந்து தெனாலிராமனை பாராட்டினார். அவ்வளோதான், இந்த கதை முடிஞ்சுது. தொடர்ந்து இந்த மாதிரி கதைகளை கேட்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.